திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள பூ மார்க்கெட்டிற்கு வேடசந்தூர், தாடிக்கொம்பு, செம்பட்டி, கொடைரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து விவசாயிகள் டன் கணக்கில் பூக்களை விற்பனைக்காக கொண்டு வருகின்றனர். இங்கிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு பூக்களை வெளியூர் வியாபாரிகள் வாங்கி செல்கின்றனர். சில நாட்களாக திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை மற்றும் மூடுபனி காரணமாக பூக்களின் வரத்து குறைந்தது. மேலும் மார்கழி மற்றும் ஆங்கில புத்தாண்டையொட்டி பூக்களின் விலை உயர்ந்தது. கிலோ இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான மல்லிகை பூ இன்று கிலோ நான்காயிரத்தி இருநூறு வரை விற்கப்பட்டது. பூக்களின் விலை உயர்வால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். விலையை பற்றி கவலைப்படாமல் அதிக விலை கொடுத்து இல்லத்தரசிகள் பூக்களை வாங்கி சென்றனர். திண்டுக்கல் பூ மார்க்கெட்டில் பூக்கள் விலை விவரம் கிலோவிற்கு: மல்லிகை நான்காயிரத்து இருநூறு, முல்லை ஆயிரத்து நூறு, கனகாம்பரம் ஆயிரம், ஜாதிப்பூ எண்ணூறு, காக்கரட்டான் எழுநூற்றி ஐம்பது, அரளிப்பூ முன்னூறு, பட்டன் ரோஜா முன்னூறு, ரோஜா முன்னூறு.